ஜும்மாவுக்கு மட்டும் வருவார். அப்புறம் பார்த்தாரு, இது சரிப்பட்டு வராது, ஊரை விட்டு நம்ம வெகு தூரம் போயிடலாம்னு சொல்லி ரொம்ப தூரத்துக்கு போயிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிச்சாங்க, எங்க அந்த சஹாபியை காணோம்? உமரையும் அபூபக்கரையும் விட்டு பார்க்கும் பொழுது அந்த சஹாபி பெரிய பணக்காரன் ஆயிட்டார். யார சொல்லலாம், அவர் பள்ளிக்கு வருவது நிப்பாட்டிட்டார். இப்ப போய் கேட்டாங்க, அவர்கிட்ட போய் ஜிஸ்யா வரியை வசூல் பண்ணிட்டு வாங்க. இப்ப அவர் சொன்னார், இதை நான் தர முடியாது, இது என்னுடைய சொந்த உழைப்பில் வந்தது. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எப்ப நீங்க அப்படி பேசிட்டீங்களோ ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட வாங்குறதை விட்டுட்டாங்க. அபூபக்கர் ஆட்சிக்கு வந்தாங்க, அவர் தூக்கிட்டு ஓடியாந்தாரு, வாங்க மறுத்தாங்க. உமர் ஆட்சிக்கு வந்தாங்க, தூக்கிட்டு ஓடியாந்தாரு, வாங்க மறுத்தாங்க. அப்போ அந்த சஹாபி சொல்லி காமிக்கிறார், எப்படியாவது வாங்கிக்கங்களேன், நபி கேட்டு நான் தர தவறிட்டேன். அப்பதான் அபூபக்கர் உமர் சொன்னாங்க, எங்கள் ஹபீபு கேட்டு எப்ப நீ தர மறுத்தாயோ அதற்கு பிறகு அதை வாங்குவதற்கு தகுதி எங்களுக்கு கிடையாதுன்னாங்க. இப்ப நாம கவனிக்க வேண்டிய செய்தி, ஒரு கட்டம் தான். ஒரு கட்டத்திற்கு மேல் அல்லாஹ் என்ன செய்வான், நீங்க யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அல்லாஹ் அவங்கள வாங்க விடாம தடுத்துருவான். ஜக்காத்தை நீங்கள் மிச்சம் வைத்தவர்களாக இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சா மறுமை நாளில் அதற்கான தண்டனை ஆக பெரியது. நாங்க நபிகள் நாயகம் ஒருத்தர் தங்கத்திலையும் வெள்ளியும் ஜக்காத்து கொடுக்காம வருஷா வருஷம் தப்பிச்சுட்டு போறாருன்னா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மறுமை நாளில் அந்த தங்கமும் வெள்ளியும் பெரிய பெரிய பாம்புகளாக மாறும். அந்த பாம்பு அந்த செல்வந்தரை ஒவ்வொரு நாளும் கொத்தி கொண்டே இருக்கும். ஒரு கொத்தை வாங்கிட்டு அவர் 7 வகையான பூமிக்கு அடியில போயிட்டு திரும்ப மேல வருவார்களாக பெருமானார் குறிப்பிட்டார்கள். யார் மீது ஜக்காத்து கடமை, ஜக்காத்து யார் யாரெல்லாம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும்? இன்னைக்கு தேதிக்கு ஒரு வருஷம் பூர்த்தியாய் 87 கிராம் ஒரு இருந்துச்சுன்னு சொன்னா அவர் அதுல இருந்து 2.5% ஜக்காத்தை வெளியாக்க வேண்டும். வெள்ளியில 612 கிராம் ஒருவற்றை இன்னைக்கு ஒரு வருஷம் போய் பூர்த்தியாகி இருந்துச்சுன்னா அவர் அதிலே 2.5% ஜக்காத்தை வெளியாக்க வேண்டும். எதன் மீது ஜக்காத்து கிடையாது என்று சொன்னால் வசிக்கக்கூடிய வீடு, பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், வாகனங்கள் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் ஜக்காத் என்பது கிடையாது. ஒருத்தர் பிளாட் வாங்கி போட்டு வச்சிருக்கிறாரு, வாங்கி போடும்போது நல்ல நியத்துல வாங்கினார், பசங்களுக்கும் வாங்கினார், குடும்பத்துக்கும், அதுல கிடையாது. ஆனா அது வியாபார நோக்கத்துல வாங்கியிருந்தா அது ஆண்டுக்கு ஆண்டு மவுசு ஏறிட்டு தானே போகுது, அவர் அதுல ஜக்காத்து கொடுத்தே ஆக வேண்டும். எதன் மீது ஜக்காத்து அவசியமாகிறது? வியாபார பொருட்கள், கடையில சரக்கு 5 லட்சத்துக்கு 10 லட்சத்துக்கு கிடக்குதுன்னா அவர் அதுல ஜக்காத்தை கொடுத்தாக வேண்டும். அதே போல உயர்ந்த ஜக்காத்து ஆடு மாடு ஒட்டகங்கள்ல ஒருத்தர் 40 ஆடு இருக்குன்னா 40க்கு ஒரு ஆடு, ஒருத்தர் 40 மாடு இருக்குன்னா 40க்கு ஒரு மாடு, ஒருத்தர் 120 ஒட்டகம் இருக்குன்னா 120க்கு ஒரு ஒட்டகம், இப்படி கணக்கிட்டு அவர் தொடர்ந்து கொடுக்கணும். இன்னைக்கு தேதி மார்ச் 21, ஒரு கிராம் தங்க நகை 8667 ரூபான்னு சொன்னா ஏறக்குறைய 86 24 கேரட் கொண்ட தங்கம் 8667.